வணக்கம், என் பேர் சிவராஜ், திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர்லேருந்து வரேன். அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி இருபத்தோரு வருஷமாக சிவில் சர்வீஸாக இருக்கேன். மேஸ்திரியாக இருந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். அதில் அனுபவத்தில் தான் வாஸ்து அதிகமாக நிறையா கற்றுக்கிட்டு, வெளியிலலாம் பெருசாக படிக்கலை. இருந்தாலும் அந்த வாஸ்துல சில வீடியோஸ்லாம் அப்பப்போ பார்த்துட்டு அந்த நாலேஜை வளர்த்துட்டே இருப்போம். அது அந்த தொழில் அனுபவங்கிறனால அது சார்ந்த அறிவு அப்பப்போ இயற்கையாகவே இருக்குது. இதில் நிறையா பேர் இப்போ பாடம் எடுத்தாலும் நான் வெளில போய் படிக்கிற ஐடியா எனக்கு சரியாக இல்லை. காரணம் வந்து எனக்கு இந்த பரிகாரங்கிற ஐடியாவில் கொஞ்சம் நம்பிக்கை குறைவு. இதில் ம வாஸ்து செல்வா மூலிய வீடியோஸ்லாம் சரியாக பார்ப்பேன். அதில் பரிகாரம்லாம் இல்லை, உடைத்தல் காய்ச்சல் அழித்தல் தான் சரியான மெத்தடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். எந்த விஷயத்துக்கும் பரிகாரமாக ஒரு தகடை வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வாஸ்துங்கிறதே கட்டிட கட்டு முறை தான். அந்த முறையை சரி பண்ணாமல் வெறும் தகடை வைக்கிறதுனால சரியாகுமாங்கிறதுல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைவு. அதை நம்ம ஜி செல்வாஜி வீடியோலாம் நிறையா பார்த்து இவர் யார்கிட்ட படித்தார் அப்படிங்கிறத, ஏன்னா அவர் அஸ்ட்ராலஜி மூலியமாக ஒரு பழக்கம் எனக்கு. அவர் வீடியோ வெளியே போட்ட காலத்துலேருந்தே நான் இங்கே படிக்கணுங்கிற ரொம்ப ஆர்வம் சில வருஷமாகவே. இப்போ வாய்ப்பு ரொம்ப வருஷமாக தேடிட்டே இருக்கோம். நான் அந்த அந்த விளம்பரம் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுமே, ரொம்ப மிஸ் பண்ணிடுவேன். இந்த வாட்டி லாஸ்ட் டைம் முன்னாடி அட்வான்ஸாக செல்வாஜிகிட்ட சொல்லி பண்ணியே ஆகணும், படிச்சே ஆகணுங்கிற பிடிவாதத்தில் இருந்து நல்ல முறையாக படிச்சிருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லோரும் வாஸ்து எடுக்கிறாங்க, வாஸ்து நாலேஜ் இருக்குது, திசையின் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த திசை சரியானதா அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். எந்த இடத்துக்கும் வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறத இங்கே வந்து தான் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. பொதுவாகவே பேசிக் நாலேஜ் என்ன வாஸ்துவில் இருக்கோ அந்த திசையின் அடிப்படையில் நம்ம வீடு கட்டிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த திசை சரியானதாக இருக்கா, அது சரியான திசையாக இருக்குன்னா எப்படி பண்ண முடியும் அந்த திசைமானியை கொண்டு அப்படிங்கிறத எனக்கு காலைல வரைக்குமே எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த திசைமானியை எப்படி பயன்படுத்த போகிறோம், இதை பயன்படுத்தி எப்படி கட்டுறது. இதுக்கு முன்னாடி செல்லில் இருக்க அப்ளிகேஷன்லாம் வச்சு மார்க்கிங் பண்ணும்போது நூலுக்காண்டிலாம் செல்லை பிடிச்சிக்கிட்டு பில்டிங்கை கிராஸாக கட்டுறதா, சந்துவில் விட்டால் வீடுகாரங்க ஏற்றுக்குவாங்களா, இப்படி தொழில் முறையில் இருக்கிறதுனால எனக்கு நிறையா சந்தேகம் இருந்துச்சு. எனக்கு இந்த காலையில் பத்து மணி வரைக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஐயா சாட்டை போட்டு புரிய வச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. முழு மனசாக ரொம்ப திருப்தியாக இருக்கேன். நிச்சயமாக குருநாதருக்கு ரொம்ப நன்றி.